அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய மார்கழி மாத காலை வேளையிலே ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை 9ஆம் நாள் பாசுரத்தை பார்க்கலாம். ஆண்டாள் நாச்சியார் இன்றைக்கு எழுப்பு செல்லக்கூடிய தோழியானவள் மிகவும் செல்வ வளம் பொருந்திய ஒரு தோழி. அவள் சகல செல்வங்களையும் பெற்று சுகமாக வாழ்பவள். அவளுடைய சுகபோக வாழ்க்கையை சுட்டிக்காட்டுவது போல் இந்த பாசுரத்தின் முதல் வரியிலேயே அவள் படுத்திருக்கும் அறையின் நிலையையும் அவள் படுத்து கொண்டிருக்கக்கூடிய கட்டிலின் சிறப்பையும் பற்றி கூறுகின்றாள். முதலில் பாசுரம் என்ன என்பதை பார்த்துவிட்டு பின்பு அதற்கு உண்டான பொருளையும் காணலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் நமக்கெல்லாம் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை 9ஆம் நாள் பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாளின் தோழி படுத்து கொண்டிருந்த அறையானது விலை உயர்ந்த மர வேலைப்பாடுகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதைத்தான் சொல்லுகிறார். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். அந்த அறையை சுற்றி 8 திக்குகளிலும் உறக்கத்துக்கு இடையூறு இல்லாதபடி மிக மெல்லிய ஒளியை பரப்பக்கூடிய விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கின்றன. அந்த விளக்குகள் புகை தெரியாதபடி மிக மென்மையான நறுமணத்தை காற்றில் பரவ செய்து உள்ளது. ரத்தினமயமான அந்த அறையில் தந்தத்தால் செய்யப்பட்ட தங்கமும் நவரத்தினங்களும் இழைக்கப்பெற்ற கட்டிலில் மென்மையான இலவம் பஞ்சை அடைத்து தைத்த மெத்தையில் தலைக்கு திண்டுகளும் போடப்பட்டிருந்தன. தூக்கமே வராதவர்கள் கூட படுத்து உடனே தூங்கிவிடும் அளவுக்கு அந்த அறையின் சூழ்நிலை காணப்பட்டது. அந்த அறைக்குள் தோழிகளுடன் சென்ற ஆண்டாள் தோழியை துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே என்று அழைக்கின்றாள். தோழி படுத்து கொண்டிருப்பது ஆண்டாளுக்கு உறங்குவது போல் தெரியவில்லை. அதனால்தான் கண் வளரும் மாமன் மகளே என்று அழைக்கின்றாள். அவள் தூங்குவது போல் தெரியவில்லையாம். கண்களை மூடியபடி எதையோ மனக்கண்ணால் பார்த்து கொண்டு இருப்பது போல் இருக்கிறது ஆண்டாளுக்கு. பொதுவாக தூங்குபவர்களை கூட எழுப்பிவிடலாம். ஆனால் தூங்குவது போல் பாசாங்கு செய்பவர்களை எழுப்புவது அவ்வளவு சுலபமல்ல.
உறங்காமல் உறங்குவது என்பது இதுதான் போலும் என்று ஆண்டாள் நினைத்து கொள்ளுகிறாள். தன்னுடைய அடுத்த வரிகளில் சொல்லுகிறாள், மாமீர் அவளை எழுப்பீரோ என்று. இப்படி ஆண்டாள் நாச்சியார் எழுப்பிக் கொண்டிருக்கின்ற போது அந்த பெண்ணுடைய தாயார் வந்து விடுகிறார். அந்த பெண்ணுடைய தாய் ஆண்டாளுக்கு மாமி. ஆகவே மாமி, உன் பெண்ணை எழுப்பக்கூடாதா? நாங்கள் எத்தனை நேரம் அவளை எழுப்புவது? சீக்கிரம் உங்கள் பெண்ணை எழுந்திருக்க சொல்லுங்கள் என்று கேட்கின்றாள். அப்படியும் அந்த தோழி எழுந்திருக்கவில்லை. உடனே மாமியை பார்த்து, உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ என்று கேட்கின்றாள். அதாவது, எத்தனை சொல்லியும் உன் பெண் எழுந்திருக்காமல் இருக்கிறாளே, அவள் என்ன ஊமையா அல்லது செவிடா, அல்லது அவளுடைய சோம்பல்தான் அவளை எழுந்திருக்க விடாமல் இப்படி செய்கின்றதா, இல்லை அவள் எழுந்திருக்க முடியாதபடி ஏதேனும் மந்திரம் அவளை கட்டி போட்டு விட்டதா என்று கேட்கின்றாள். கடைசியில் ஆண்டாள் ஒரு முடிவுக்கு வந்தவளாக, யாருடைய பெயரை சொன்னால் இந்த தோழி எழுந்திருப்பாள்? அந்த பகவான் கண்ணனின் பெயரை சொல்லி அடுத்ததாக எழுப்புகின்றாள். மாயவன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். தோழி, நாங்கள் இப்போது யாரை தெரியுமா மார்கழி நீராடி வழிபடப் போகிறோம்? மாயங்கள் செய்வதில் வல்லவனும் மாதவனும் வைகுந்தத்தில் இருப்பவனும் இப்போது கோகுலத்துக்கு வந்து நம்மை எல்லாம் மகிழ்விப்பவனுமாகிய அந்த கண்ணனுடைய புகழை பாடப்போகிறோம், அவனுடைய அருளை பெறப்போகிறோம். வேண்டுமானால் நீயும் எங்களுடன் எழுந்து வா என்று ஆண்டாள் நாச்சியார் அவளை அழைக்கின்றாள். அது மட்டுமல்லாது, மாமாயன் மாயங்கள் செய்வதில் வல்லவன், மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவீன்றேலோர் எம்பாவாய் என்று குறிப்பிடுகின்றார். இப்படியெல்லாம் அந்த கண்ணனை நாம் புகழ்ந்து அவனுடைய நாமத்தை சொல்லி வணங்குவோம் வாருங்கள் என்று ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய தோழிமார்களை மட்டுமல்ல நம்மையும் சேர்த்து அழைக்கின்றாள். மீண்டும் அடுத்த பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.